பாரதி அதனால தான் சொன்னான், கல்வியை கற்பதன் மூலம்தான் விழிப்புணர்வு வரும், அதனால் பெண்களை படியுங்கள் என்றான். கல்வியை கற்பதன் மூலம்தான் விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வை பெறுவதற்காக பெண் கல்வி பெருக வேண்டும் என்பது முக்கியம். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் பெண்ணியம் புற வந்துருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பெண்களை பார்த்து ஆண்களே அஞ்சுறான். நகரங்களில் நாகரிகம் செறிந்த இடங்களில் நவ யுவதிகள் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசிக்கொண்டு அங்கும் இங்குமாக அலைவதை பார்த்துவிட்டு நீங்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் கிடைத்து விட்டதை நினைக்காதீர்கள். போய் கிராமப்புறங்களில் சென்று பார், எந்த பெண்ணுக்கு எந்த உரிமை கிடைத்திருக்கிறது என்று பாருங்கள். மது அருந்திவிட்டு பத்து ரூபாயை கூட குடும்பத்திற்கு கொடுக்காமல் பகல் முழுவதும் கொளுத்துகிற வெயிலில் அவள் களை எடுத்து அவள் எல்லா வேலையும் பார்த்து அவள் பெற்ற பணத்தை வைத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு சோறு சமைத்தால் அந்த சோறு முழுவதையும் இவன் சாப்பிட்டு விட்டு அவளை உதைத்து நொறுக்குகிற அவலம் இல்லாத கிராமமே இன்று இல்லை. எனவே பெண்களுக்கு பெரிதாக உரிமைகள் வந்து சேரவில்லை.